இன்றைக்கி rava khichdi பண்ண போகிறோம். ரவாவும் சேமியாவும் வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு ரவா எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து ரவா எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு டம்ளர் எடுத்து ஏற்கனவே எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த அளவு நம்ம கரெக்டாக வச்சுக்கணும் தண்ணி எடுக்கிறதுக்காக. இதை வந்து மைல்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவுமே ரவாவில் வந்து செய்தாலும் கிச்சடி நல்லாயிருக்கும். கிச்சடினாலே கொஞ்சம் நம்ம சேமியா சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக மிருதுவாக சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன் நான். இதையும் கொஞ்சம் லைட்டாக நெய் போட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாம். ஆயில் பாருங்கள், ஆயில் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய குழி கரண்டி அளவுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். அதோட அளவு வந்து நூற்றி ஐம்பது கிராமு. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஆயில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். அப்போ தான் அது டேஸ்ட்டு வாசனை எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிச்சடிக்கு. எப்போயுமே கிச்சடி செய்கிறச்ச கூட கொஞ்சம் நெய் கலந்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மணமும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சு லவங்கம் கரெக்டாக இருக்கும். அஞ்சு லவங்கம் போட்டுக்கலாம். மூணு வெங்காயங்க, சின்ன வெங்காயம்னா மூணு, பெருசுன்னா ரெண்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பொடியாக இல்லை, கொஞ்சம் பாதி நீல வாக்கில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும். அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வந்து ரொம்ப அப்படியே ப்ரௌனாக வரணும்னு இல்லை, கண்ணாடி அளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் கிச்சடிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி அளவுக்கு இருக்கணும், ப்ரௌனாக ஆக வேண்டாம். பாதி அளவுக்கு வதக்கிங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். அந்த நெய்லேயே பாதி அளவுக்கு வதங்கிட்டு அதை அதுக்கு தேவையான பொருள் கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன்.
பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு
பொடியாக கூட நறுக்கி போடலாம். இருந்தாலையும் குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி அதை நாலு துண்டாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பல் வந்து தட்டி வச்சுருக்கேன் வாசனைக்காக. அதை அப்படியே கூட சேர்த்துக்கலாம்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பூண்டு நசுக்கி போட்டிருக்கோம், அதனால் இது கொஞ்சம் நிறைய இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் எடுத்துருக்கேன். நல்லா இந்த மெத்தடில் செய்தால் கிச்சடி ரொம்ப மிருதுவாக இருக்குங்க, டேஸ்டியாகவும். பாருங்கள், நூறு கிராம் அளவுக்கு கேரட்டு, நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்.
அது கண்டுக்கா.
பாருங்கள், நல்லா வதங்கிட்டுது காயெல்லாம். இப்போ வந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி சுத்தமாக வாஷ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படியே. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் ரவை, ஒன்றரை டம்ளர் ரவை முந்நூறு கிராம் அளவுக்கு, ஒரு டம்ளர் வந்து சேமியா எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு டம்ளர் நூறு கிராம் நூற்றி எண்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம் சேமியா. இப்போ அது ரெண்டுக்கும் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சேமியாக, ஒன்றரை டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர், அது அஞ்சு டம்ளர் மொத்தம் தண்ணி அளந்து எடுத்துக்குவோம். தக்காளி பாருங்கள், ஒரு நூற்றி ஐம்பது அளவுக்கு எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி. இது வந்து அப்படியே வந்து க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கலாம், துண்டு துண்டாக.
பாத்தியா? ம், சரி விடு.
தக்காளி பாருங்கள், நூற்றி ஐம்பது போட்டாச்சு.
ஆகட்டும்.
அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கலாம், எல்லோ ஃபுட் கலர் போட்டுக்கலாம் கலருக்காக. ஃபுட் கலர் லைட்டாக போட்டுக்கலாம், கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு. ஃபஸ்ட்டு வந்து ரவை கொட்டிக்கலாம், சேமியா கொட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. அது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும்.
இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவை போட்டு கலக்கினே வந்துடுவோம்.
இல்லைங்க இதுல.
நல்லா சூடாகவே இருக்கட்டும், கொதிச்சுட்டே இருக்கட்டும் தண்ணி. உடனே கொட்டி கலரிடலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி அளவு கலரு எல்லாம் கரெக்டாக வந்தது. சூப்பராக வந்து மிருதுவான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுது. கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் போட்டு மே கொஞ்சம் மூடி விட்டுடலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்க, நல்லா சூப்பராக கலர்லாம் கரெக்டாக வந்துடுது. சிம்மில் அடுப்பில் போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுடுவோம் ஒரு ரெண்டு நிமிஷம். சூப்பராக ரெடி ஆகிடுது. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக மிருதுவாக இருக்கும், வாசனையாகவும் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.